ஈவினிங் நேரத்தில் ஏதாவது ஒரு குயிக்காக ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிடி கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரெண்டே பொருளை வச்சு இது சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் ஒரு குட்டி பவுல் அளவுக்கு வெல்லத்தை எடுத்துருக்கேங்க. ஒரு 8லேருந்து 9 நம்ம பிடி கொழுக்கட்டை செய்யணும்னா இந்த அளவுக்கு வெல்லம் இருந்தால் போதும். ஸோ நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு குட்டி கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி இதை நல்லா மெல்ட் பண்ண விட்டுடலாங்க. ரொம்ப வந்து கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியமே கிடையாது. அது மெல்ட் ஆனாலே போதும். அதில் கொஞ்சம் தூசிகள் இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் வடித்து நான் எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு தூசி இருக்குது பாருங்கள், லைட்டாக சின்ன சின்ன துகள்களாக இருக்குது. ஸோ திரும்ப வந்து அதை கடாயிலே வந்து ஆட் பண்ணி இதை வந்து நல்லா சூடாக விட்டுடலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக கொடுக்குறதுக்காக நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஏலக்காவை இடித்து சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா கொதி வந்துடுச்சு. நான் இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதிலே வந்து நம்ம அரிசி மாவு இருக்கு இல்லையா, பச்சை அரிசி மாவு. ஸோ அதை வந்து நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணணும் அதே அளவுக்கு மாவையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணேன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். தண்ணியெலாம் நல்லா வந்து வறண்டு ஸோ இந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது மாவு இப்போது. ஸோ 2-3 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சு இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. சூப்பராக கட்டி வந்துடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாகவும் இருக்குது மாவு. இப்போது இதை வந்து கையாலேயே எந்த அளவுக்கு வேணுமோ கொஞ்சம் போல் மாவு எடுத்து கையாலேயே வந்து நம்ம இந்த அளவுக்கு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு எடுத்துடணுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா பீசஸையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொன்றுமே வந்து ஒரே சைஸில் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதை தான் வந்து நம்ம பிடி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து அடுப்பில் நான் ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்ருக்கேன். இட்லி குண்டானே வச்சுக்கலாம். ஸோ அதில் வந்து ஒவ்வொரு பீசஸாக நம்ம வந்து பிடி கொழுக்கட்டையை எடுத்து வச்சுட்டு இதை வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நம்ம வேக விட்டுடலாம். ஒரு மூடி போட்டு மூடி நம்ம வேக விட்டுடலாங்க. ஸோ 5 நிமிஷத்துக்கு அப்புறமாவே நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லாவே வந்து சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க. ரொம்ப குயிக்காக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஸ்நாக்ஸு செஞ்சு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெண்டே பொருள் இருந்ததுன்னா போதுங்க, செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த பிடிக்கோட்டை கட்டை உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.